Udalnalamum Parigaramum.
நேர்களே, நோய்கள் மனிதனுக்கு வராமல் இருப்பதுக்கு பல முயற்சி செய்ய வேண்டியது இருக்கும். ஆனால் திருமணம் நடக்கவில்லை, அதனால் சில பேருக்கு சில நோய்கள் உருவாகுது. ஐயா, எனக்கு திருமணம் நடக்கலை, எனக்கு மனநோய் இருக்குது, தூக்கம் சரியாக வரவில்லை. சில பேருக்கு 30, 35, 40, 45 வரைக்கும் திருமணம் நடக்கவில்லை. வீட்டில் இதை பார்த்துட்டு என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கலைன்னா அம்மாவுக்கு மனநோய் இருக்கின்றது. பிபி வந்துடுச்சு, சுகர் வந்துடுச்சு, என் பொண்ணுக்கு கல்யாணமே நடக்கலைங்க. இந்த திருமணம் நடக்காத நாள் வீட்டில் பல பேருக்கு நோய்கள் உருவாகிறது. இதுக்கு என்ன காரணங்கள் இருக்கின்றது? ஜோதிட காரணங்கள் பாருங்க. ஒரு ஆணோ பெண்ணுக்கு திருமணம் நடக்கவில்லை என்றால் அதனால் மனநோய் ஏன் வருகிறது என்று பார்க்கும் பொழுது, அல்லது உடம்புல பாதிப்பு பாருங்க, பல ஆயிரம் கேஸ் இருக்கு, பல ஆயிரம் காரணங்கள் இருக்கு. ஆனால் நம்ம சாதாரண ஏழையிலேருந்து பணக்காரன் பற்றி சிறிய விஷயம் சொல்கிறேன், ஒவ்வொன்றும் எழுதின்னு போங்க. பாருங்க, உங்களுக்கு சந்திரன் சரி இல்லை என்றால், சந்திரனாலேயும் திருமண தடை இருக்கு. சந்திரன் சரி இல்லை என்றால் அந்த சந்திரனுக்கு ஏழாம் பாவத்தில் செவ்வாய், லக்னத்துக்கு ஏழாம் பாவத்தில் செவ்வாய், எட்டாவது பாவத்தில் ராகு அல்லது சனி இருந்தால், அல்லது விரயஸ்தானத்தில் 12ஆம் பாவத்தில் செவ்வாய் ராகு, சனி ராகு, சூரியன் சனி செவ்வாய் இருந்தால் திருமண தடை இருக்கும். இவர்களுக்கு என்ன நோய் வரும் என்று பார்க்கும் பொழுது, ஃபஸ்ட்டு அவங்க வீடு சரியாகவே அமையாது, மனநோய். பெண்கள் ஜாதகத்தில் ஃபஸ்ட்டு பெண்களுக்கு, ஏன்னா ஆண்களுக்கு பரவாயில்லை பார்த்துக்கலாம், பெண்களுக்கு 11வது பாவத்தில் செவ்வாய், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் சூரியன் ராகு, செவ்வாய் சனி ராகு, கேது சனி ராகு, கேது சூரியன் ராகு ஆகிய கிரகங்கள் இருந்தால் இந்த கிரகங்கள் ஐந்தாவது பாவத்தை பார்க்கும். ஐந்தாவது பாவம் என்று சொல்லும் பொழுது பெண்களுக்கு வயிற்றின் கர்ப்பப்பை கோளாறு, மாதம் சரியாக விழாது. 2 மாதம் 3 மாதம். சில பேருக்கு கர்ப்ப பைக்கு மேலே தண்ணீர் நீர் கட்டிகள் இருக்கும். இதெல்லாமே ஹெல்த் பாதிக்கும். இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கும் பொழுது ஏழாம் பாவத்தில் சுக்கிரன் இருந்தால் காரகோ பாவ நாசியந்தே, அதாவது அந்த பாவத்துக்கு காரக்கனான கிரகம் அந்த பாவத்தில் இருந்தால் திருமண தடை உருவாகும். அந்த சுக்கிரனை இப்பொழுது சுக்கிரன் ஏழாம் பாவத்தில், அந்த ஏழாம் பாவத்துக்கு அதிபதியை சனி ராகு பார்த்தால், அல்லது அந்த ஏழாம் பாவத்துக்கு அதிபதி சனி ராகு செவ்வாய் உடன் இருந்தால் திருமண தடையும் இருக்கும், வயிற்று சம்பந்தமான நோயும் இருக்கும், பேச்சு திறமை இருக்காது. இரண்டாம் பாவத்தில் சுக்கிரன் செவ்வாய் இருந்தால், லக்னாதிபதி புதனாக இருந்த அந்த புதன் அஸ்தமாக இருந்தால் 28 வயசு வரைக்கும் பயமான வாழ்க்கையை வாழ்வாங்க. உஷாராக இருந்தாலும் பேச முடியாது, தைரியம் இருக்காது, மனநோய் இருக்கும். நம்ம ஏதாவது சொன்னால் அவங்க என்ன நினைப்பாங்க, இதனால் இவங்களுக்கெல்லாம் தூக்க வியாதிகள் அதிகமாக இருக்கும். 11வது பாவத்தில் சந்திரன் இருந்து 5வது பாவத்தில் செவ்வாய், 6வது பாவத்தில் குரு அல்லது சனி இருந்தால் திருமண தடை இருக்கும், தூக்க வியாதி இருக்கும். 8ஆம் பாவத்தில் சந்திரன் சனி, புதன் சந்திரன் இருந்தால் இவர்களுக்கு இரவில் பேசுவது, தூக்கத்தில் பேசுவது, பயம் வர்றது, இதெல்லாமே உருவாகும். அதனால் இவர்கள் எங்கேயும் வெளியே போகிறதுக்கெல்லாம் பயப்படுவார்கள். அஸ்தமான கிரகத்தின் தசை நடக்கும் பொழுது இவர்களுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி பாப கிரகத்துடன் இருந்தால் இவர்கள் தனியாக வீட்டிலிருந்து வெளியே போக மாட்டார். ஏழாம் பாவத்தில் புதன் சனி உடன் இருந்தால் சில நேரம் இவர்களுடைய நடவடிக்கை ஆண் போலியும் இருக்காது, பெண் போலியும் இருக்காது.
இது பயத்தை கொடுக்கும். அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லோருக்கும் பயம் கொடுக்கும். என்னடா இது இந்த மாதிரி இருக்கானே, ஆணும் இல்லையோ பெண்ணும் இல்லையோ, கல்யாணம் நடக்குமா நடக்காத. சில பேருக்கு சந்திரன் விரயஸ்தானத்தில் இருந்து 4ஆம் பாவத்தில் அல்லது 7ஆம் பாவத்தில் செவ்வாய் இருந்தால் இவங்க சாப்பிட்டு சாப்பிட்டு அம்மாவுக்கு தொல்லை கொடுத்து வீட்டில் தூங்கினே இருப்பாங்க. திருமண தடை. அதனால் அம்மாவுக்கு மனநோய் இருக்கும். என்ன செய்தால் மனநோய் குறையும் என்று சொல்லும் பொழுது, சாதாரணமாக குடிசை வீட்டில் வாழ்ந்தாலும் அல்லது பங்களால வாழ்ந்தாலும் வெள்ளை மலர், இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், நமக்கு மல்லிப்பூ கிடைக்கும் இல்லையா? வாங்கிட்டு கொஞ்சம் வாங்குங்க, கட்டாதீங்க, அப்படியே வாங்க. பகவான் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. வெறும் ஒரு வாட்டி ஓம் நம சிவாய, அதுக்கப்புறம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய சொல்லி அபிஷேகம் பண்ணுங்க. பன்னீர் ரோஸ் வாட்டரால் பகவான் சிவனுக்கு அபிஷேகம் செய்யுங்க. தினமும் செய்ய முடியலன்னா மண்டே கண்டிப்பாக பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஃப்ரைடே ரோஸ் வாட்டர், மல்லிப்பூ, சந்தனம் பகவானுக்கு வச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. கல்யாணமும் நடக்கும். உங்களுக்கு இருக்கின்ற மனநோய் ஓடிடும் ஒரே நாள் அப்படின்னு சொல்லுவோம். பகவானுக்கு ஒன்றுமே செய்ய முடியல, 10 ரூபாயே இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் மனசில் நினச்சிட்டு பகவான் சிவனை கும்பிடுங்க. வீட்டில் உட்காந்துட்டு பகவான் நான் உங்களுக்கு வந்து அபிஷேகம் செய்கிறேன், தண்ணீர் விடுறேன், பால் விடுறேன், வெள்ளை பூ வைக்கிறேன், இந்த மாதிரி மனசில் நினைச்சிட்டா பணமே இல்லாதவங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நம சிவாய மந்திரம் ஜபம் பண்ணுங்க 108 வாட்டி. உங்களுக்கு இருக்கின்ற சகல நோய் குறைஞ்சி வீட்டில் எல்லோரும் சந்தோஷமாக இருப்பீர்கள். திருமணமும் நடக்கும். நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்து எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.